கிறிஸ்து பிறப்பும் பிள்ளை வளர்ப்பும் என்கிற தலைப்பின் கீழாக Prophetic Parenting என்கிற சீரீஸை நாம் படித்து வருகிறோம். இதுல ஸ்பிரிட்ஃபுல் கான்வர்சேஷனை குறித்து நம்ம பார்த்தோம் இல்லையா? எப்படிப்பட்ட உரையாடல்களாக பெற்றோராக பிள்ளைகளை குறித்து பிள்ளைகளிடத்துல அது இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்த்தோம். இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்புல அவங்க பெற்றோரிடத்துல அதை குறித்து ஆண்டவர் பேசும்போது, தேவதூதன் பேசும் பொழுது ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை அந்த செய்தியை சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். தீர்க்க தரிசனமுள்ள ஒரு பிள்ளை வளர்ப்பு, தேவனுடைய வார்த்தை நிறைவேறுதலாய் பிள்ளைகள் வளர்க்கப்பட வேண்டும் என்றால் இந்த செய்தி மிக முக்கியமானது. மத்தேயு 1ஆம் அதிகாரம் 20வது வசனம் முதலாவது வாசிக்கலாம். மத்தேயு 1:20.
அவன் இப்படி சிந்தித்துக் கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே, அவளிடத்தில் உற்பத்தியாயிருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது.
உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே, பயப்படாதே. இங்க யோசேப்புக்கு கடவுள் சொல்லுகிறார் தேவதூதன் மூலமாக, நீ மரியாளை சேர்த்து கொள்ள பயப்படாத. ஏன்னா யோசேப்பு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காருன்னா, மரியாளை ரகசியமாய் தள்ளி விட்டு விடலாம். ஏன்னா இந்த ஃபியர் என்ன மாதிரி ஒரு பயம், என்ன ஒரு ஐயம் என்றால், திருமணத்திற்கு முன்பதாகவே இவள் கற்பந்தரித்து விட்டால், இவளோடு கூட நான் இணைந்து இருந்தால் என்னை என்ன நினைப்பாங்க, என்ன சொல்லுவாங்க, இது சரியா? திருமணத்திற்கு முன்பதாக ஒரு பெண் கர்ப்பந்தரித்திருக்கிறாள் என்றால் அவளோடு போய் நான் சேர்ந்து வாழ்ந்தேன் என்றால் இது நியாயமாக இருக்குமா? இப்படி கேள்விகளின் அடிப்படையில ஏற்படுகிற ஒரு பயம், ஒரு தயக்கம், ஹெசிடேஷன். அப்போ இந்த பெண்ணிடத்துல உருவாயிருப்பது கடவுளுடைய குழந்தையா இருக்கிறபடியினால இந்த பிள்ளை வளர்த்தெடுக்கப்படுவதற்கு யோசேப்பே, நீ இந்த பயங்களை எல்லாம் தள்ளி வைத்து விட்டு, இந்த ஐயப்பாடுகளை எல்லாம் தள்ளி வைத்து விட்டு, நீ உன் மனைவியோடு சேர்ந்து இந்த தேவ திட்டத்தின் நிறைவேறுதலை பங்கெடுக்க வேண்டும் என்று கடவுள் சொல்லுகிறதை பார்க்க. அப்போ Prophetic Parentingல பெற்றோருக்கு ஆண்டவர் சொல்ற ஒரு காரியம், தீர்க்க தரிசனமுள்ள பிள்ளை வளர்ப்பு நிறைவேற வேண்டும் என்றால், தேவ வார்த்தை நிறைவேறுதலாய் நம்முடைய பிள்ளைகள் வளர்க்கப்பட வேண்டும் என்றால் இந்த பயங்களை நாம் தூக்கி எறிய வேண்டும். ஃபியர் is என்ன சொல்றது, hurdle, it is deterrent, அது ஒரு தடை. தேவ வார்த்தை நிறைவேறுதலுக்கு பயம் ஒரு தடையாக இருக்கிறது. யோசேப்புக்கு தெளிவா ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீ ஐயப்படாதே, பயத்தை தூக்கி போடு. கடவுளுடைய வார்த்தையின்படி இந்த பிள்ளை பெற்றெடுக்கப்பட்டு வளர்க்கப்பட வேண்டும் என்றால், தேவ கர்த்தராலே உரைக்கப்பட்ட தீர்க்க தரிசன வசனங்கள் நிறைவேற வேண்டும் என்றால் மனைவியை சேர்த்துக் கொள்வதற்கு நீ ஐயப்படாத, அந்த பயத்தை தூக்கி போடு.
இன்னைக்கு உள்ள பிள்ளை வளர்ப்புல அநேக நேரங்களிலே பிள்ளைகளை நம்ம ஒரு பயத்தோடு தான் வளர்க்கிறோம். நமக்குள்ளாக இருக்கிற பயம் பிள்ளைகளுக்குள்ளாகவும் செல்லும். இந்த பயம் இன்னும் அதிக பயத்தை பிறப்பிக்கும். அதிக பயம் இன்னும் அதிக அதிக பயத்தை பிறப்பிக்கும். தலைமுறை தோறும் இந்த பயத்தை நாம் அனுப்பி கொண்டே இருப்போம். அதனால ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறாரு, ப்ராஃபட்டிக் பேரண்ட்ஸா இருக்கணும் அப்படின்னா, தீர்க்க தரிசனம் உள்ள பிள்ளை வளர்ப்புக்குரிய பெற்றோரா இருக்க வேண்டும் என்றால் பயத்தை புறம்பே தள்ள வேண்டும். அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, என் பிள்ளையை இப்படி நான் வளர்த்தா அவங்க என் பிள்ளையை பத்தி என்ன சொல்லுவாங்க, அவங்க என்ன இப்படி சொல்லுவாங்க, நான் சரியா வளர்க்கலன்னு சொல்லிடுவாங்களோ, எப்படி இந்த பிள்ளை எப்படி இருக்கான்னு கேள்வி கேட்பாங்க என்று பிறர் என்ன சொல்லுவார்கள் என்கிற பயம். அந்த பயத்தை தான் இங்க மரியாதை சேர்த்துக்கொள்ள ஐயப்படுகிறதை பார்க்கிறோம். அந்த பயத்தை, அந்த ஹெசிடன்சி நாம் தூக்கி போட வேண்டும். ஆண்டவர் என்னுடைய பிள்ளையை குறித்து என்ன நோக்கம் வைத்திருக்கிறாரோ, என்ன திட்டம் வைத்திருக்கிறாரோ அது நிறைவேறும்படி ஆண்டவரே பயத்தை நோக்கி தூக்கி போட்டு விட்டு நான் செய்ய வேண்டிய வேலை செய்கிறேன் என்று முன் வர வேண்டும். இந்த யோசேப்புக்கு இன்னொரு முறை கூட ஆண்டவர் பயத்தை தூக்கி போடும்படி எச்சரிக்கிறார். மத்தேயு 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசிக்கலாம். மத்தேயு 2:22.
ஆகிலும் அர்க்கெலாயு தன் தகப்பனாகிய ஏரோதின் பட்டணத்திற்கு வந்து யூதேயாவில் அரசாளுகிறான் என்று கேள்விப்பட்டு அங்கே போக பயந்தான். அப்பொழுது அவன் சொப்பனத்தில் தேவனால் எச்சரிக்கப்பட்டு கலிலேயா நாட்டின் புறங்களிலே விலகிப் போய்.
இங்க யோசேப்பு பயப்படுகிறதை பார்க்கிறோம். He is afraid of the authority. என்ன பண்றான்? அர்க்கலாயு ஏரோதுடைய பட்டத்துல அவனுடைய பையன் வந்துட்டான், அதனால மீண்டும் யூதேயாவுக்குள்ளாக வருவதற்கு இங்க யோசேப்பு பயப்படுகிறான். பயந்து வசனம் சொல்லுகிறது என்று யூதேயாவில் அரசாளுகிறான் என்று கேள்விப்பட்டு அங்கே போக பயந்தான். அப்ப எல்லாரும் சொன்னாங்க, அவன் தான் அரசாள்றான், அவன் இன்னும் அங்கதான் இருக்கான், அவன் இந்த பிள்ளையை கொன்றுவான். இப்படி சொன்னவைகளை கேள்விப்பட்டு இவன் பயப்படுகிறதை பார்க்கிறோம். அப்போ தேவனால இவன் எச்சரிக்கப்படுகிறான், இப்படி பயப்படக்கூடாது. ஏன்னா வேத வசனத்தை நிறைவேறுதலாக பிள்ளை வளர்க்கப்பட வேண்டுமென்றால் அவன் இன்னும் எகிப்திலே இருந்தா முடியாது. எகிப்திலிருந்து புறப்படக்கூடிய காலம் வந்துருச்சு. இப்ப அவர் நாசரேத்துக்கு வர வேண்டும், அவர் நாசரேத்துல வளர வேண்டும். அப்புறம் அந்த இஸ்ரவேலிலே அவர் போய் தன்னுடைய ஊழியத்தை ஆரம்பிக்கணும். அப்படின்னா எகிப்துல இருந்தா முடியாது. பயம் தேவ திட்டத்துக்கு ஒரு பெரிய இடையூறாக இருக்கும். அதான் யோசேப்பு இங்க எச்சரிக்கப்படுகிறாயே, தகப்பனாக நீ பிள்ளையை தூக்கி கொண்டு போக வேண்டும், பயப்படாத. இவன் பட்டத்துல இருக்கிறான், அல்லது இவனால குழந்தைக்கு ஆபத்து வரும்னு மற்றவர்கள் சொல்லுவதை கேள்விப்பட்டு பயப்படாத. இன்னைக்கு ஒரு Prophetic Parenting, வேத வார்த்தை நிறைவேறுதல் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நடக்க வேண்டும் என்றால், தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதலாக பிள்ளைகள் வளர்க்கப்பட வேண்டும் என்றால் பயம் தூக்கி எறியப்பட வேண்டும். பிறர் என்ன நினைப்பார்கள், என்ன சொல்லுவார்கள் என்கிற பயம், என் குழந்தைக்கு ஏதாவது ஆபத்து வந்து விடுமோ, அப்படி நடந்துருமோ, இப்படி நடந்துருமோ, பயம். பயங்களை தேவ சமூகத்துல கொண்டு வந்து கொடுத்துருவோம். ஆண்டவரே, எனக்கு இதெல்லாம் பயமா இருக்கு சுவாமி, உம்முடைய கரத்திலே தந்து விடுகிறேன், என்னுடைய பிள்ளைகள் உம்முடைய வார்த்தை நிறைவேறலாய் வளர்க்கப்பட வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை எடுப்போமா?
ஃபியர் தேவனுடைய திட்டம் நிறைவேறுதலுக்கு ஒரு பெரிய தடைங்க. பயத்தை தூக்கி எறிய வேண்டும். பெற்றோராக பயத்தோடு அல்ல, விசுவாசத்தோடு பிள்ளையை வளர்க்க வேண்டும். விசுவாசத்தோடு தேவன் என் பிள்ளையை குறித்து வைத்திருக்க நோக்கங்களும் திட்டங்களும் நிறைவேறும் என்கிற விசுவாசத்தோடு பிள்ளையை வளர்ப்பதை நம்ம ஒப்புக் கொடுப்போம். நம்முடைய பிள்ளை வளர்ப்பில் இந்த பயங்கள் இருக்குமானால் இந்த பயங்களை இன்னைக்கு நம்ம தூக்கி போட ஒரு தீர்மானம் எடுப்போமா? ஜெபிப்போம். நேசிக்கிற பரலோக பிதாவே, அநேக நேரங்களில் பெற்றோராக நாங்கள் பயப்படுகிறோம் சுவாமி. யோசேப்புக்கு நீ 2 முறை சொன்னீர், நீ ஐயப்படாதே பயப்படாதே என்று சொல்லி எச்சரிக்கை விடுத்திருக்கிறீர் சுவாமி. எங்க வாழ்க்கையில இருந்து பயங்களை தூக்கி போட கர்த்தர் உதவி செய்யுங்க. பயம் பயத்தை பிறப்பிக்கும். பயத்தின் மூலமாக தேவ திட்டம் நிறைவேற முடியாது என்பதை எங்களுக்கு சுட்டி காட்டியிருக்கு. எங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே உம்முடைய வேத வசனங்கள் நிறைவேற வேண்டும் என்றால் பயத்தை தூக்கி எறிய எங்களை சமர்ப்பிக்கிறோம். பயத்தை தூக்கி எறிந்து விட்டு எங்களுக்கு விசுவாசத்தை தாரும். விசுவாசத்தோடு பிள்ளை வளர்க்க எங்களுக்கு கிருபை பாராட்டும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
வான்புவி வாழ்ராஜனுக்கு மாட்டகந்தான் வீடோ, வான்புவி வாழ்ராஜனுக்கு மாட்டகந்தான் வீடோ. வானவர்க்கு வாய்த்தமத்தை வாடின புல் பூண்டோ, வானவர்க்கு வாய்த்தமத்தை வாடின புல் பூண்டோ. ஆன பழங்கந்த என்ன பாடோ பாடோ. வெத்தலகே மூரோரம் சத்திரத்தை நாடி, வெத்தலகே மூரோரம் சத்திரத்தை நாடி.